Annamalai அவர்களோட சோஷியல் ஹேண்டில்ஸ் எல்லாத்தையுமே பாஜக அப்படின்ற விஷயத்தெல்லாமே தூக்கிட்டார். மோடியின் படை வீரர்னு மட்டும் வச்சிருக்காரு. அப்போ அதுக்கான காரணம் என்ன?
இது வந்து தனி கட்சி ஆரம்பிக்கிறா போகிறார் என்ற ஒரு வதந்திக்கு வலு சேர்க்கக்கூடிய ஒரு வாதம். annamalai தனிப்பாதைக்கு திட்டமிடுகிறார் என்ற எண்ணம் வலுப்பெறுவது தவிர்க்க முடியாது. இன்னமும் annamalaiக்கு மோடிக்கிட்டையும் amitsha கிட்டையும் ஒரு குட்வில் இருந்துக்கிட்டு தான் இருக்குது. ஆனால் ஒருவேளை தமிழகத்திலிருந்து அவர் மாற்றப்பட்டால் ஒரு உயர் பதவியை பாஜக கண்டிப்பாக கொடுக்கும் நான் நம்புகிறேன். தேர்தல் நேரத்தில் annamalai அவர்கள் தமிழ்நாட்டில் பிரச்சாரத்தில் ஈடுபட்டால் அது அதிமுக பாஜக கூட்டணிக்கு பெரிய பின்னடைவை ஏற்படுத்தும். கட்சியை விட பாஜகவை விட வாக்கு வங்கியோ செல்வாக்கோ annamalaiக்கு கிடையாது. admk பிஜேபியோட பிரைம் டார்கெட் 26ல் திமுகவை தோக்கடிக்கிறது கிடையாது.
இது அந்த தலைமைக்கே ஒரு நெருடல் ஏற்படுத்தும். அந்த ஒருவர் யார்? எஸ்பி வேலுமணியா, செங்கோட்டையனா, இல்லை ராஜேந்திர பாலாஜியா? அந்த மாதிரி ஒரு உள்ளுக்குள்ளேயே ஒரு
இல்லைங்க, அதை செய்ய தான் அவர் amitsha விரும்புகிறாரு. அது அதிமுக உள்ள அது எடுப்படாது. இனிமேல் அவ்வளோதான். இனிமேல் ஏடிஎம்கேவோட பாலிடிக்ஸ்ன்றது பெரிய அளவில் அதிகாரத்தை கைப்பற்றுவதாக இருக்காது. இருப்பவற்றை காப்பாற்றிக் கொள்வதற்கு தான் அரசியல்.
naadhas media நேயர்களுக்கு வணக்கம். அரசியல் பல பரபரப்பான கட்டங்களை நோக்கி நகர்ந்து கொண்டு இருக்கிறது. அது குறித்து விவாதிக்க மூத்த பத்திரிகையாளர் திரு மணி அவர்கள் நம்ம இணைந்திருக்கிறார். வணக்கம் சார்.
சார் வணக்கம்.
இப்போ annamalai அவர்கள் குறித்து பேசியிருந்தோம் ஒரு இடத்துல. annamalai அவர்களோட சோஷியல் ஹேண்டில்ஸ் எல்லாத்தையுமே பாஜக அப்படின்ற விஷயத்தெல்லாமே தூக்கிட்டார். பாஜக கொடி கிடி அந்த அந்த பேனர் கிணர் எல்லாத்தையுமே தூக்கிட்டார். முன்னாள் தலைவர்னு போட்டது எல்லாமே தூக்கிட்டார். மோடியின் படை வீரர்னு மட்டும் வச்சிருக்காரு. அப்போ அதுக்கான காரணம் என்ன?
annamalaiக்கு ஒரு வருத்தம் இருக்குன்றது தெரியுது, மிகப்பெரிய வருத்தம்.
மிகப்பெரிய பொருத்தம்.
நீங்கள் சொல்கிறது உண்மையாக இருக்கும் பட்சத்தில் அது முக்கியமாக கவனிக்க வேண்டியது. பட் அவர் எங்கே போவார் தனியாக? However high you are, the organisation is above யூன்னுவாங்க. தமிழ்நாட்டில் பிஜேபி வந்து very much down and under. இந்த அளவுக்கு பலவீனமாக எந்த மாநிலத்திலுமே கிடையாது. இதில் கட்சியை ஓரளவு மக்கள் மன்றத்தில் அறிய செய்தவர் annamalai. தடாலடியாக ஏதோ செஞ்சு இப்போ அவரை நீக்கிட்டாங்க. அவர் கொஞ்ச நாள் பொறுத்து தன்னோட வேலையை காட்டுறாரு, எதிர் தாக்குதல் தொடுக்கிறாரு. பிஜேபி அடையாளத்தை எடுத்துட்டார், சுத்தமாக எடுத்துட்டார். அது கவனிக்க வேண்டிய விஷயம். இது வந்து தனி கட்சி ஆரம்பிக்கிறா போகிறார் என்ற ஒரு வதந்திக்கு வலு சேர்க்கக்கூடிய ஒரு வாதம். ஆனால் அவ்வளோ சீக்கிரமாக ஒரு தனி கட்சியில் ஆரம்பிக்க முடியாது. நான் அதையும் சொல்லிடுறேன். ஏன்னா அவருக்கும் நெருக்கடிகள் இருக்குது. Everyone is a prisoner of their own position வாங்க. அவர் சோஷியல் ஹேண்டிலிருந்து தன்னுடைய கட்சி அடையாளங்களை எடுத்தது சுவாரஸ்யமானது. நீங்கள் சொன்னி தான் எனக்கு தெரியும். அது உண்மையாக இருக்கும் பட்சத்தில், நீங்கள் சொல்வது உண்மையாக இருக்கும் பட்சத்தில் it's very interesting. Annamalai தனிப்பாதைக்கு திட்டமிடுகிறார் என்ற எண்ணம் வலுப்பெறுவது தவிர்க்க முடியாது.
தொடர்ச்சியாக அவரோட தொண்டர்கள் வந்து பல பேர், மீன் தொண்டர்கள் அவரோட ஆதரவாளர்கள் பல பேர் சொல்லிட்டு இருந்த விஷயம் தான். ஒரு சில பேர் வந்து சோஷியல் மீடியாவில் என்ன சொல்லிட்டு இருந்தாங்கன்னா, மீன் வதந்தி இவங்களோட வாரம் கிரியேட் பண்ணி விட்டுச்சா, இல்லை வேணும்ட்டு ஒரு பேரை கெடுக்கிறதுக்காக கிரியேட் பண்ணி விட்டாங்களான்னு தெரியல. பாஜகவோட தேசிய பொதுச் செயலாளர் ஆகிறார் annamalai, பாஜகவோட தேசிய தலைவர் ஆகிறார் annamalai, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் தொடர்ச்சியாக ஒரு வாரத்துக்கு ஒரு செய்தின்ற அளவுக்கு கட்டமைச்சிட்டு இருந்தாங்க.
இல்லை, அவருக்கு வந்து தேசிய அளவில் ஒரு முக்கியத்துவம் கொடுக்கணும்னு amitshaவே பேசியிருக்காருன்னு தகவல்கள் வருது.
அந்த ட்விட்டு போட்டிருந்தார்.
amitsha அதாவது அவருக்கு தேசிய அளவில் முக்கியத்துவம் கொடுப்போம்.
ஆமாம்,
இன்னமும் annamalaiக்கு மோடிக்கிட்டையும் amitsha கிட்டையும் ஒரு குட்வில் இருந்துக்கிட்டு தான் இருக்குது. ஆனால் ஒருவேளை தமிழகத்திலேருந்து அவர் மாற்றப்பட்டால், என்னை பொறுத்த என்னைக்கோ ADMK இதை வலியுறுத்தி செஞ்சுருக்கணும். எனவே பெட்டர் லேட் தென் நெவர். அவருக்கு எப்படி இருந்தாலும் ஒரு உயர் பதவியை பாஜக கண்டிப்பாக கொடுக்கும் தான் நான் நம்புகிறேன். ஏன்னா இந்த மாதிரி அவருக்கு மோடி ரொம்ப ஒரு சாஃப்ட் கார்னர் இருக்குது. இப்பயும் வந்து வேறு தலைவரை தமிழ்நாட்டில் மாற்றினாலும் தமிழ்நாடு சம்மந்தப்பட்ட விஷயங்களை தொடர்ந்து வாய் திறந்து பேசிக்கிட்டே இருக்கார். இதெல்லாம் வந்து ஒரு பெரிய கேம் பிளான் இல்லாமல் நடக்காது.
நிச்சயம்.
தேர்தல் நேரத்தில் annamalai அவர்கள் தமிழ்நாட்டில் பிரச்சாரத்தில் ஈடுபட்டால் அது அதிமுக பாஜக கூட்டணிக்கு பெரிய பின்னடைவை ஏற்படுத்தும். ஏன்னா அவர் கூட்டணியை சிதைக்கிற மாதிரி, குறிப்பாக எடப்பாடியை அதிமுகவை பலவீனப்படுத்துகிற மாதிரி மட்டும்தான் பேசுவார்.
ஆனால் அது பாஜகவினருக்கு குஷியாக இருக்குல்ல.
இல்லை, எல்லா பாஜகவினரும் சொல்ல முடியாது. அவருக்கு ஒரு ஆதரவாளர்கள் இருக்காங்க. இன்னொன்று, பாஜகவை விட annamalai ஒன்றும் பெரிய தலைவர்லாம் கிடையாது. However high you are, அந்த பார்ட்டி is above you. அதனால் அவருக்கு ஒரு சப்போர்ட்டர்ஸ் இருக்காங்கன்றதை நம்ம ஆதரவு தளமாக எடுத்துக்க முடியாது. அரசியலில் ஆதரவு இருக்கிறதுன்றது ஒரு ஓட் பேஸ் இருக்குன்றதுக்கும் சோஷியல் மீடியாவில் ஒரு ஆர்மி இருக்குன்றதுக்கும் அடிப்படையில் வித்தியாசம் இருக்குது.
நிச்சயமா.
சோஷியல் மீடியாவில் வச்சுருக்க ஒரு ஆர்மியை ஒரு 300 பேரை வச்சுட்டு எனக்கு களத்தில் அதிகாரத்தில் வந்து எனக்கு வந்து பாஜகன்ற கட்சியை விட அதிக மக்கள் செல்வாக்கு இருக்குன்னு பேசுவது ரொம்ப தவறானது, அபத்தமானது. அப்படிலாம் ஏதோ annamalaiக்கு இல்லை நான் நம்புகிறேன். கட்சியை விட பாஜகவை விட வாக்கு வங்கியோ செல்வாக்கோ annamalaiக்கு கிடையாது. அது திடீர்னு ஒரு நாள் அந்த பலூன் வந்து உடையும், அவ்வளோதான். இப்போதைக்கு அவரை வந்து மேடையில் ஏற்றி பேச வச்சுருக்காரு amitsha தேர்தல் நேரத்தில். இவர் பேசுனது இல்லாமல் annamalai என்ன சொல்கிறாரு, என்னை பொறுத்தவரைக்கும் கூட்டணி ஆட்சி கிடையாது, பாஜக ஆட்சி தான்றார். அடுத்த 4 நாள் பொறுத்து amitsha Dinamalar கொடுத்த தினத்தந்தி ரெண்டுத்துக்கும் கொடுத்த பேட்டியில் என்டிஏ அரசு அமையும், அதில் பாஜக இடம்பெறும், அதிமுகவிலேருந்து ஒருவர் முதலமைச்சர் ஆவார்ன்றார். இதை விட உங்களுக்கு என்ன அவலமான வார்த்தை வேணும்?
எடப்பாடின்றார்.
இன்னொரு பக்கம் நான் தலித் செக்மெண்ட்ஸில் வந்து உங்களுக்கு பார்த்தீங்கன்னா வந்து நிறையா வாக்குகள் இவங்களோட கோர் ஓட் பேங்க்கு சதைய ஆரம்பிச்சிருக்கு. பிஜேபி ஏடிஎம்கேயோட கோர் ஓட் பேங்க் அது அப்படியே விஜய்க்கு போக ஆரம்பிச்சிருக்கு. ஸோ அதுவும் இவங்களுக்கு ஒரு பெருத்த பின்னடைவாக தான் பார்க்கப்படுது. ஸோ அலையன்ஸ் வச்சா மட்டும் போதாதுங்க, அலையன்ஸ் ஜெல் ஆகணும். ஒன்றை பாதிக்க அலையன்ஸ் வச்ச போது கடைப்பிடிக்க வேண்டிய அடிப்படை தர்மம் என்ன? உன்னோட கோர் இஷ்யூ நான் தொட மாட்டேன், என்னோட கோர் இஷ்யூ நீ தொடக்கூடாது. இந்த அலையன்ஸோட ப்ராப்ளமே வந்து கடந்த காலங்களில் தேசிய கட்சிகளும் மாநில கட்சிகளும் அலையன்ஸ் வைக்கும்போது ஒன்ஸ் அலையன்ஸ் வச்ச பிறகு முரண்பாடுகள் களையப்படும். கூடிய வரைக்கும் ஒருவருக்கு ஒருவர் இசைவாகவும் ஒருவர் வாக்கு வங்கியை மற்றொருவர் சிதைக்காமலும் பார்த்து கொள்வார்கள். இங்கே நேர் எதிராக நடக்குது. அதிமுகவோட கூட்டணி வச்ச டே 1லேருந்து பிஜேபி அதிமுகவை எவ்வளோ தூரம் வலுவிழக்க செய்யணுமோ, எந்த அளவுக்கு பலவீனப்படுத்தணுமோ அந்த அளவுக்கு செஞ்சுக்கிட்டு இருக்கு.
உளவியல் ரீதியாக அவங்க பலவீனப்படுத்துறாங்க.
இது உளவியல் ரீதியாகவும் ஆபத்து. ஏன்னா ஆல்ரெடி இந்த அலையன்ஸ் ஜெல் ஆகலை. 90% வாக்காளர்களுக்கு அதிமுக தொண்டர்களுக்கு பிஜேபியோட போனது பிடிக்கல. இதில் அதிமுகவை டைம் கிடைக்கும் போதெல்லாம் இழிவுபடுத்தி annamalai மட்டும் இல்லை amitshaவும் பேசுகிறாரு, பிஜேபியில் இருக்கக்கூடிய எல்லாம் பேசுகிறாங்கன்னா அது இந்த அலைன்ஸை வந்து முட்டு சந்தில் கொண்டு போய் நிறுத்தும். admk பிஜேபி அலைன்ஸை முட்டு சந்தில் கொண்டு போய் நிறுத்துறதுல பிஜேபி தெளிவாக இருக்கிறது என்பதுதான் மக்கள் மன்றத்தில் நிறுவப்படும்.
இவர்களோட எண்ணம் அப்படின்றது வெற்றி பெறுமோ இல்லையோ அதிமுகவை வலுவிழக்க வைக்கணுன்றதாக தான் இருக்குல்ல.
ஆமாம், எனக்கு என்ன படுதுன்னா admk பிஜேபியோட பிரைம் டார்கெட் 26ல் திமுகவை தோக்கடிக்கிறது கிடையாது, ஏடிஎம்கேவை வீக்கெண்ட் பண்ணுறது. ஏன்னா அவங்க தெளிவாக இருக்காங்க, ரெண்டு திராவிட கட்சியில் ஒன்று அழிஞ்சாதான் நம்ம வளர முடியும். இப்போ மறுபடியும் அண்ணா திமுக ஜெயிச்சிச்சு 26லனா திமுக அப்படியே தான் இருக்கும். ஒன்றும் திமுக ஒன்றும் பண்ண முடியாது. பார்ட்டி ஸ்ட்ராங், ஆர்கனைசேஷனலி ஸ்ட்ராங். அவங்க பார்க்காத தோல்வி கிடையாது. திமுக 75 வருஷத்தில் 50 வருஷம் பவர் இல்லாமல் தான் இருந்திருக்காங்க. இந்த 26 தேர்தலில் ஒருவேளை அண்ணா திமுக ஜெயிச்சிருச்சுன்னா இந்த சைக்கிள் அப்படியே கண்டினியூ ஆகும். மறுபடியும் 31 திமுக ஜெயிக்கும். நமக்கு ஒரு லாபமும் கிடையாது. நம்ம அமைதியாக நம்ம வந்து யாராவது ஒருத்தர் முதுகில் தான் ஏறணும், அது அண்ணா திமுக முதுகில் தான் ஏறணும். யார்? பிஜேபியை சொல்கிறாங்க. அதுக்கு அவங்க என்ன விரும்புவாங்கன்னா, இன்னொரு டேர்ம் ஸ்டாலினே வரட்டும், அண்ணா திமுக இந்த ப்ராசஸில் அழியட்டும்.
ஆன்டி இன்கம்பன்சி டிஎம்கேக்கு அதிகமாகிடும் அந்த ஒரு 10 இயர்ஸ் அப்படின்ற மாதிரி.
அதாவது அந்த 10 இயர்ஸ் பொறுத்து திமுக தான் முடியும், அது வேறு விஷயம்.
ம்
அதாவது எனக்கு தெரிஞ்சு 26ல் திமுக தோக்கிறது திமுகவுக்கு நல்லது. ஏன்னா ரெண்டு continuous terms for DMK will be a disaster. It's a recipe for permanent disaster. இது வரைக்கும் அவங்க தொடர்ந்து 2 தடவை ஜெயிச்சதே கிடையாது. அவங்களோட 53 வருஷம் எம்ஜிஆர்ன்ற ஒரு ஆளுமை அரசியலுக்கு வந்த பிறகு
ம்
அவங்களுக்கும் அது வந்து நல்லது கிடையாது. பட் அதை விட முக்கியமானது பிஜேபி என்ன பண்ணுதுன்னு நம்ம பார்க்கணும். பிஜேபியோட ஏம் ரொம்ப தெளிவு சார். 26ல் திமுக தோக்கடிக்கப்படணும். ஒருவேளை அது தோக்கடிக்கப்படலையா, ஆட்சியில் வருதா, நல்லது, இருந்துட்டு போட்டோம். ஆனால் ரொம்ப முக்கியமானது என்னென்னா, பிஜேபியை பொறுத்த வரைக்கும் திமுக ஜெயிக்குதோ இல்லையோ அது ரெண்டாவது, தோக்கணும் நம்பர் 1. அப்படி முடியலன்னா விற்று. ஆனால் அண்ணா திமுக கண்டிப்பாக டஸ்ட்ராய் ஆகணும். எவ்வளோ பலவீனப்படுத்த முடியுமோ அவ்வளோ பலவீனப்படுத்தணும். தோத்தாங்கன்னா அது நாலாவது தோல்வி. amitsha 26ல் பிஜேபி ஹைகமாண்டோட எய்ம் நல்லா புரிஞ்சுக்கோங்க, திமுக ஜெயிக்கக்கூடாது. ஒருவேளை திமுக ஜெயிக்குதுன்னா ஜெயிச்சுட்டு போட்டோம். அதை விட முக்கியம் அண்ணா திமுக பலவீனம் அடையணும். மறுபடியும் அண்ணா திமுக வந்து அந்த சைக்கிள் வரும், திமுக 31ல் வரும். அந்த சைக்கிளை உடைக்கணும். Post Jayalalithaa period, post Karunanidhi பீரியடில் பிஜேபி உறுதியாக நம்புது, நமக்கு இங்கே ஸ்கோப் இருக்குது வளர்கிறதுக்கு. ரெண்டு திராவிட கட்சிகளை ஒன்று அழிஞ்சா ஒன்று பலவீனமான முழுவதும் அழியணும்னு அவசியம் இல்லை. அவங்க வெக்கேட் பண்ணுற ஸ்பேஸில் 30% இருக்க அதிமுகவுக்கு 10% ஓட்டு எரோட் ஆகுது. அந்த 10%ல் நம்ம வளர்றோம். ஏற்கனவே நமக்கு ஒரு 6-7% ஓட்டு இருக்குன்னா we are crossing 15%. அதான் வேணும். இதில் திமுக ஜெயிக்கிறது அண்ணா திமுக ஜெயிக்கிறதான்றது முக்கியம் இல்லை, நம்ம வாக்கு வங்கி உயரணும். குறிப்பாக இந்த எலெக்ஷனில் அண்ணா திமுக ஜெயிக்கக்கூடாது, திமுக ஜெயிக்கக்கூடாதுன்றது கூட செகண்டரி தான் அவங்களுக்கு. ஜெயிச்சா ஜெயிச்சுட்டு போட்டோன்ற முடிவு வந்துட்டாங்க. இல்லாட்டி யாராவது இப்படிலாம் பேசுவாங்களா? ஏப்ரல் 11 5 நட்சத்திர ஹோட்டலில் கூட்டணியை பற்றி அறிவித்துட்டு எடப்பாடி தலைமையில் தான் தமிழ்நாட்டில் என்டிஏ அரசு அமையும்னு சொன்ன amitsha தினமலர் பேட்டியில் என்ன சொல்கிறாரு?
amitsha
என்டிஏ அரசு மந்திரி சபையில் பிஜேபி இருக்கும், அதிமுகவில் உள்ள ஒருவர் முதலமைச்சர் ஆவார். இதை விட வேறு எதுவும் அதிமுகவை அழிக்கிற வேலை இருக்க முடியாதுன்னு நான் நினைக்கிறேன்.
இது அந்த தலைமைக்கே ஒரு நெருடல் ஏற்படுத்தும். அந்த ஒருவர் யார்? எஸ்பி வேலுமணியா, செங்கோட்டையனா, இல்லை ராஜேந்திர பாலாஜியா? அந்த மாதிரி ஒரு உள்ளுக்குள்ளேயே ஒரு
இல்லைங்க, அதை செய்ய தான் அவர் amitsha விரும்புகிறாரு. அது அதிமுக உள்ள அது எடுப்படாது. நல்லதே கெட்டதோ அவங்க அம்மா எவ்வளோ வருத்தமாக இருந்தாலும் வந்து அவங்க வந்து மற்ற கட்சி மாதிரி கிடையாது. அவங்களுக்கு இன்றைக்கி அதிமுகவோட ப்ராப்ளம் என்னங்க, அதிகாரத்தை கைப்பற்றுவதை விட கட்சி காப்பாற்றுறத விட இருக்கிற சொத்தை காப்பாற்றணும்.
கட்சி
பச்சையாக சொன்னோம், மணி ட்ரிவன் பவர் ட்ரிவன் வாங்க. இப்போ திமுகவுக்கு இன்றைக்கி, நாளைக்கு மாறலாம், இன்றைக்கி திமுகவோட ப்ளஸ் பாயிண்ட்டு திமுகவோட என்ன
ஆட்சியில் இருக்கணும்.
ஆட்சியை கைப்பற்றணும், எப்படியே கைப்பற்றணும், அதுக்கு பணம் தேவை. ஆனால் அதிமுக அது கிடையாதுங்க. அவங்களுக்கு இருக்கிற காசை காப்பாற்றிக்கிறதுக்கு அதிகாரம் இருந்தால் போதும். அவங்க பிஜேபியை எதிர்க்கிறத விடுங்க, டெல்லியில் இருக்க bjp annamalai ஏன் எதிர்க்கலன்றாங்க. தமிழ்நாட்டில் இருக்க திமுகவை ஏன் அதிமுக எதிர்க்கல? நடுநடுங்க வைக்கிற ஒரு போராட்டத்தை முன்னெடுக்க முடியல.
இந்த அஜித்குமார் விவகாரம் போல
ஓ, என்ன பண்ணீங்க? இதே சாத்தான்குளத்தை ஸ்டாலின் வந்து has milked to the maximum extent. Corona காலத்தில் கனிமொழி உதயநிதி போனாங்க, பாஸ்போர்ட்டுட்டு போகலன்னு கேஸ் போட்டானுங்க. ஆகவே அன்னைக்கு ஒரு சாத்தான்குளத்தை அவங்களால politics பண்ண மாதிரி இவங்களால் இன்றைக்கி எவ்வளோ கையில் கொடுத்தாலும் பண்ண முடியலங்க. அதை பற்றி அவருக்கு எடப்பாடிக்கும் கவலை இல்லை. எனக்கு என்னமோ தோணுது, தான் தோக்க போகிறோம் என்பது அவருக்கே கூட தெரிந்திருக்கலாம். அவங்க ரொம்ப ஷார்ப்பாக யோசிப்பாங்க பாலிடிக்ஸை. கொஞ்சம் நுட்பமாக பார்த்தா இந்த கூட்டணிக்கு விரோதமான காரியத்தை ஏதாவது ஒரு ரூபத்தில் annamalai செய்கிறாரு, amitsha செய்கிறாரு, கீழே அத்தனை பேரும் செய்கிறானுங்க. இதெல்லாம் என்ன யோசிக்கணும். 21ல் பிஜேபி தலைவரானவொன்னு, தமிழ்நாடு பிஜேபி தலைவரானவொன்னு annamalai சொன்னார்ல, இனிமேல் பிஜேபிக்கும் திமுகவுக்கும் தான் சண்டை. வழக்கமாக காலகாலமாக இருந்த திமுக அண்ணா திமுகன்ற அந்த பைனரி வந்து இப்போ முடிஞ்சு போச்சுனார்.
கழகங்கள் இல்லாத தமிழ்நாடை உருவாக்கும் அப்படின்ற விஷயங்கள் பாஜக.
ஆமாம், அது முதல்ல வந்து திமுக தொட முடியாதுங்க, admk காலி பண்ணிடுவோம்.
ஐடியாலஜி வைஸ் கொஞ்சம் கூட டிரைவ் ஆகாத ஒரு பார்ட்டினா admk.
ஆமாம் ஆமாம் ஆமாம்,
ஏன்னா அண்ணா பற்றி பெரியார் பற்றி ஒரு விஷயங்கள் தவறாக வரப்பவே அதிமுக கொதிச்சு எழலை அப்படின்றப்போ
அதெல்லாம் அவங்களுக்காக கோச்செல்லாம் எழ மாட்டாங்க, குளிச்சு எந்திரிக்க மாட்டாங்க. அதோட தலைக்கு மேலே வெள்ளம் போயின்னு இருக்குது அவங்களுக்கு. இனிமேல் அவ்வளோதான். இனிமேல் ஏடிஎம்கேவோட பாலிடிக்ஸ்ன்றது பெரிய அளவில் அதிகாரத்தை கைப்பற்றுவதாக இருக்காது, இருப்பவற்றை காப்பாற்றிக் கொள்வதற்கு தான் அரசியல்.
மூவ் வித் ஃப்ளோன்ற அளவுக்கு யார் வந்தாலும் எங்கள் காசு மட்டும் பார்த்து கொடுத்துருங்கன்ற அளவுக்கு.
அவ்வளோதான். இனி அவங்க politics is money driven sir. எனக்கு என்னமோ அப்படி தான் தோணுது. It's sad thing. பிரதான எதிர்க்கட்சியோட அரசியல் இருக்கிற சொத்துக்களை காப்பாற்றுவதற்காக போகிறது என்றால் உங்கள் ஜனநாயகம் சவக்குழிக்கு போகிறது என்று அர்த்தம்.
இவ்வளோ நேரம் உங்களை பொண்ணா நேற்று பகிர்ந்து.
நன்றி சார். நன்றி சார்.